Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பண்ணையில் முதல் சேல் நடந்திருக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பண்ண ஆரம்பித்து முதல் வாரத்திலேயே நம்ம யூடியூப், கூகுள் மேப்பெல்லாம் அப்டேட் பண்ணிட்டோம். அதை பார்த்துட்டு சென்னையிலேருந்து கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நம்மளுக்கு சென்னையிலேருந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு. பட் ஆனால் அப்போது நம்மக்கிட்ட சின்ன குட்டி முயலாக தான் இருந்துச்சு. அதனால் ஒரு ஒன் மந்த் வெயிட் பண்ணுங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணேன். அவங்களும் வெயிட் பண்ணி இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட ப்யூர் கலர்ஸில் கேட்டிருந்தாங்க. ஒயிட்டும் பிளாக்கை தவிர மீதி எல்லாம் எந்த கலராக இருந்தாலும் ப்யூர் கலராக, எந்த டச் வெரைட்டியும் வேணான்னாங்க. அதே போல் நம்மளுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே நாலு குட்டி இருந்துச்சு. ஃப்ளம்மிஸ் ரெட்டில் ரெண்டும், கிரே கிரேல ரெண்டும் இருந்துச்சு. ரெண்டும் பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமக்கு ஆர்ட்ரு முக்கியம்னாலும் நம்ம கொடுக்குற பொருள் தரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால தான் நாங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி கொடுத்தேன். இல்லை காசு தான் முக்கியம், ஆர்ட்ரு தான் முக்கியம்னாக்கா நான் இருபத்தஞ்சி நாள்லேயே கொடுத்துருப்பேன். நமக்கு அதுக்கு தேவையான பாக்ஸ் முதல்ல எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு நம்ம எவ்வளோ அது ஏ எத்தனை குட்டி இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கணும். சும்மா ஒரு அதிகமாகவும் ஹோல்ஸ் போட்டால் பாக்ஸு வீக் ஆகிடும். அதனால் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி போட்டோம்னா சரியாக இருக்கும். இது போட்டு அடுத்தது கீழே வந்து அண்டரில் கீழே வந்து அதிகமான யூரின் அதெல்லாம் போச்சுங்கன்னா கொஞ்சம் வெட்டாகி உடையத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு காட்டன் போடணும். எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் போட்டோம்னா, இது போல் போட்டோம்னா நம்மளுக்கு யூரின் போனாலும் கொஞ்சம் தாங்கும். நம்ம வந்து சென்னையிலேருந்து தான் வந்திருக்க ஆர்ட்ரு. நம்மளுக்கும் சென்னைக்கும் வந்து ஒரு நூறு கிலோமீட்ரு தான், நூற்றி பதினஞ்சு கிலோமீட்ரு எக்ஸாக்டாக. அதுக்குள்ளே யூரின் எதுனா போச்சுன்னா, இது குட்டி முயல் தான், போனாலும் கம்மியாக தான் இருக்கும். எதுக்கும் முன்னெச்சரிக்கையாக நான் எக்ஸ்ட்ரா ஒரு காட் போட்டு அதுக்கு தேவையான தீனிகள்லாம் போட்டு பசுந்தீவனம் கொஞ்சம் போட்டு அனுப்பி வச்சுருக்கேன். போயும் சேர்ந்துருச்சான். நான் பத்து மணிக்கு போட்டேன். அங்கே ப பன்னெண்டரைலேருந்து ஒன்றரைக்குள்ளே போயிடுனாங்க. நான் அவங்கக்கிட்ட ஆனால் பன்னெண்டரைக்கே வந்துடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஏன்னாக்கா நம் எப்போ வருவோம் என்னான்னு தெரியாது. இது மற்ற பொருள்னால் எங்கன்னா இறக்கி வச்சுட்டு நம்ம பார்த்துக்கலாம், வந்து பார்த்துக்கலாம், பார்த்துக்குங்கன்னு சொல்லலாம். இது உயிர் சம்மந்தப்பட்டது. அதனால் கொஞ்சம் முன்னாடியே வரட்டும், ஒன்றும் தப்பு இல்லைன்ட்டு மின் டைமிங் வந்து கொஞ்சம் முன்னையே சொல்லி அனுப்பிச்சேன். அவங்களும் பிக்கப் பண்ணிட்டு சூப்பராக இருக்குதுன்னாங்க குட்டிங்க. Thank you for வாட்சிங்.